இன்றைக்கி நம்ம எலுமிச்சம்பழம் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். தக்காளி பழம் வந்து ஒரு பழம் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு வேணும். புளி ஊற்றுறதில்ல, எலுமிச்சம்பழம் மட்டும்தான். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து மிளகு சீரகத்தூள், மிளகு அரை டீஸ்பூனும் சீரகம் அரை டீஸ்பூனும் சேர்ந்து பொடி பண்ணி வச்சுருக்குது. இந்த அளவு எடுத்திருக்கேன். மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதைத்தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு ஒரு அரை டீஸ்பூன், வரமிளகாய் 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு. இந்த மாதிரி கிள்ளி வரமிளகாய் வச்சுக்கிட்டோம்னா தான் காரம் ரசத்தில் இறங்கும். வெள்ளைப்பூடு வந்து 2 வெள்ளைப்பூடு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். அப்புறம் மல்லியும் கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. மல்லியில் வந்து இந்த மாதிரி கனமான காம்பு இருந்துச்சுன்னா ரசத்துக்கு போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காம்பு இந்த மாதிரி கனமாக இருந்துச்சுன்னா நல்ல ஃப்ளேவர் வரும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதோட மஞ்சள் தூள் அரை ஒரு பிஞ்சளவு எடுத்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு பிஞ்சளவு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகும் வரமிளகாயும் போட்டு தாளிச்சுக்குவோம். பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயில் போட்டிங்கன்னா கருகிரும். பெருங்காயம் இந்த எண்ணெயில் போடாதீங்க. வெள்ளைப்பூடு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் பெருங்காயத்தை போடுங்க. இப்போ வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டு நல்லா மசிகிற மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். ஊற்றி இப்பயே கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா அப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு கொதிக்க வைக்க முடியாது. அதுக்கு முன்னாடி மஞ்சள் தூளும் மிளகு சீரகத்தூளும் போட்டுருவோம். இப்போ மஞ்சள் தூள் போடுறேன். இந்த மிளகு சீரகத்தூளையும் போட்டுருவோம். இப்போ ரசம் நல்லா கொதிக்குது. இப்போ உப்பு போட்டுருங்க. இப்போ அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு இந்த மல்லியும் போட்டுடலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் பழத்தை புழிய முடியும். கொஞ்சம் ஆற வச்சுருங்க இதை. இப்போ ரசம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பழத்தை புழிஞ்சு விடலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தேவைக்கு தக்கன புழிஞ்சு விடுங்க. இப்போது எலுமிச்சம்பழ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.